பேராசிரியர், நீங்க தொடர்ந்து உங்ககிட்ட நான் அந்த கேள்வியை முன் வச்சிருந்தேன். இந்தியா கூட்டணியுடைய கூட்டணி குறித்து நீங்க பேசிட்டு இருந்தீங்க, தொடரலாம்.
ஏறத்தாழ பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாசிசம் வீழும் என்று சொல்லுகிற வரைக்கும் இருந்த மகிழ்ச்சியை விட இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியினுடைய அலையன்ஸ் துவங்கி இருக்கிறது என்கிற ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. அப்படி பார்க்கிற போது குறிப்பாக ஆம் ஆத்மி கட்சியும் சமாஜ்வாதி பார்ட்டியும் திரிணாமுல் காங்கிரஸும் காங்கிரஸோடு இணைந்து நிற்பது சிக்கல் என்பது ஏற்கனவே பேசப்பட்டதுதான். ஆனால் இன்றைக்கு ஆம் ஆத்மி பார்ட்டி கட்சியும் ஐந்து மாநிலங்களில் ஒத்துக்கொண்டார்கள், சமாஜ்வாதி பார்ட்டியும் இரண்டு இடங்களில் ஒத்துக்கொண்டார்கள். நமது மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த நிமிடம் வரைக்கும் அவர்கள் வாய் திறந்து காங்கிரஸோடு நான் பேசவில்லை என்று சொல்லவில்லை. மாறாக ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம், மிக விரைவில் நல்ல முடிவு வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நான் தலம்
ஆனால் அவர் வந்து காங்கிரஸோட கூட்டணி முறிவுன்னு சொல்லலையே தவிர நாற்பத்தி ரெண்டு இடங்களிலும் திரிணாமுல் காங்கிரஸ் போட்டியிடும் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கிறார் தானே.
இல்லை, அவர் சொன்னார். சொன்னதுக்கப்புறம் ஜெயராம் ரமேஷ் அவர்கள் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் பேச்சுவார்த்தையில் இருக்கிறோம் இன்னும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவங்க எந்த அப்ஜெக்ஷனும் சொல்லலை, பேச்சுவார்த்தையில் இருக்கிறாங்க, இருக்கலாம். அதாவது இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோமே, இப்போ டெல்லியில் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா பேசினாங்க, பஞ்சாபில் தனித்தனியாக போட்டிடுறாங்க, ரைட். ஸோ இப்போ இதில் என்ன புரிஞ்சிக்கணும் அப்படின்னா, அதாவது தங்கள் கட்சியை விட இந்த தேசத்தையும் தேச நலனையும் பாதுகாக்க வேண்டும் என்கிற தேச பக்தர்கள் கூடியிருக்கிற கூட்டணி இந்தியா கூட்டணி. எப்படி இருந்தாலும் காங்கிரஸ் என்கிறது மிகப்பெரிய ஒரு உன்னதம்.
அது என்ன தேசபக்தர்கள்னு ஒரு காயினேஜ் சொல்றீங்க?
ஆ அதைத்தான் சொல்றேன், அந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். இந்த தேச பக்தர்கள் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோமே, ஏன்னா எங்களை வந்து சில பேர் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க ஆன்டி நேஷனல்ஸ் அப்படின்னு. அதுல இருந்து இதுக்கு தெளிவாக வாரேன். அதாவது காங்கிரஸ் என்பது கிராண்ட் ஓல்டு பார்ட்டி என்று சொல்லக்கூடிய வகையில் மிகப்பெரிய ஒரு பாரம்பரியம் உள்ள கட்சி, அதை நம்ம மறுப்பதற்கு. ஆனால் அந்த கட்சி பஞ்சாபில் நீங்களும் நாமும் தனியே போட்டியிடுகிறோம் என்று சொல்வதை விட டெல்லியில் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே நான் மூன்றில் நீங்கள் நான்கில், இந்த விட்டு கொடுக்கிறது இருக்குல்ல, என் கட்சியை விட இந்த தேசம் பெரிது, அந்த உணர்வு இருக்கிறது அல்லவா, இதுதான் இந்திய கூட்டணியினுடைய வெற்றி என்று நான் சொல்லுகிறேன். ஆக மம்தா பானர்ஜி அவர்களும் எனக்கு தெரிந்து மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி எங்கள் தலைவரினுடைய எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவை நாங்கள் கொண்டாடுகிற போது அந்த விழாவில் இந்தியா கூட்டணி எந்த இடத்தில் இருக்கிறது என்கிற மகிழ்ச்சியான செய்தியை, இனிப்பான செய்தியை மிக தெளிவாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பதற்கான வாய்ப்பு தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் இருக்கிறது. ஆக முதலிலே ஆரம்பத்திலே நீங்களெல்லாம் இருபத்தி ஆறு கட்சிகள் எங்கே இருக்கிறீர்கள் என்று தெரியவில்லை, அவர் போய்விட்டார் இவர் வந்து விட்டார் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை பெறக்கூடிய வகையில் இந்தியா கூட்டணி மேலெழுந்து வருகிறது. தனது கூட்டணி கட்சிகளை கட்டி வைக்க முடியாமல் பாரதிய ஜனதா
நிதிஷ் நிதிஷ் வந்து இவ்வளவு நம்பிக்கையாக நீங்க சொல்லும் பொழுது நிதிஷ் போனதற்கான காரணமும் முக்கியமான ஒன்று பேசுபொருள் தானே அது.
இல்லை, நம்ம அதை மறுக்கிறதுக்கு இல்லை. நான் இப்பவும் சொல்லுகிறேன், நிதிஷ்குமார் என்கிற ஒரு தலைவர் மீது எங்கள் தலைவருக்கு, தலைவர் கலைஞருக்காக இருக்கட்டும் தளபதிக்காக இருக்கட்டும், மரியாதை உண்டு. அவர் வந்து ஜேபி என்கிற ஒரு மாபெரும் மாநில ஒரு தலைவரால் வளர்க்கப்பட்ட தலைவர்களில் அவரும் ஒருவர். அவருக்கு இந்த சமூக நீதியில் உடன்பாடு உண்டு. சில நேரங்களில் இந்த பொதுநலமும் சுயநலமும் போட்டி போடுகிற போது சில தலைவர்களுக்கு சுயநலம் முந்தி வந்துவிடும். அந்த மாதிரி இருக்கலாம் என்று நாங்கள் கருதுகிறோம். இன்னும் கூட நம்பிக்கை இருக்கிறது. நான் அவர் லாலு பிரசாத் யாதவ் அவர்களும் தேஜஸ்வி யாதவும் சொல்லுகிற ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கிற போது அவர் என்னுடைய சித்தப்பா என்று அன்போடு சொல்லுகிற தேஜஸ்வி, அவர் என் தம்பிதான், இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும் என்று அவர் பேசுவதை பார்த்தால் மீண்டும் நிதிஷ்குமார் மிக விரைவில் இன்னொரு பல்ட்டி அடித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆக இது அதுதான் சொல்ற, ஒரு வருஷத்துக்குள்ளே மூணு யூட்டன் அடிச்சாரா இல்லையா?
எத்தனை யூட்டர்னை பாக்குறது?
அங்க இங்க அங்க. அதனால ஆனாலும் நிதிஷ்குமார் இல்லை என்று சொன்னாலும் இந்த கூட்டணி பீகாரில் வலிமையாக இருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால்
நான் அந்த வலிமையில தான் கேட்கிறேன். நீங்க குறிப்பிட்ட அதே முதல் கூட்டத்தை நிதிஷ்குமார் நடத்தும் பொழுது ஜேபிஏ, அதாவது ஜெயபிரகாஷ் நாராயணனை முன்வைத்து மீண்டும் அது திரும்புகிறதா, அந்த ஃபார்முலா திரும்புகிறதுன்னெல்லாம் பேசப்பட்டுச்சு சமூக நீதி அடிப்படையில். ஆனால் இந்த கேள்வி தொகுதி முரண்கள் இருக்கிறது, உடன்பாடு எட்டாது அப்படிங்கிறதைத்தான் தொடர்ந்து பாஜக மற்றும் எதிர்க்கட்சிகள், அதாவது உங்கள் கூட்டணியில் இல்லாத எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய வாதமாக இருந்தது. அது சுமூக தீர்வை எட்டும்ன்ற முழு நம்பிக்கை இருக்கா முதல்?
நூற்றுக்கு இரநூறு சதவீதம் இருக்கிறது சகோதரி. இப்போ நீங்கள் நிதிஷ்குமாரும் பிஜேபியும் சேர்ந்தா முப்பத்தி நாலு புள்ளி ஐந்து சதவீதம், நாங்கள் முப்பத்தாறு சதவீதம். நாங்கன்னு சொல்கிறது லாலு பிரசாத் யாதவும் காங்கிரஸும் சேர்ந்து நம்ம மார்க்சிஸ்ட் கம்யூனிட்டி கம்யூனிஸ்டும் சேர்ந்தால் முப்பத்தாறு புள்ளி ஐந்து, ரெண்டு சதவீதம் இப்போவே லீடிங் இருக்கு அங்கே. அப்போ இந்தியா முழுக்க பாரதிய ஜனதா கட்சியை தோற்கடிப்பதற்கான ஒரு வெற்றி கூட்டணி அமைந்து விட்டது என்று சொன்னால் இந்த இரண்டு சதவிகிதம் என்கிறது இன்னும் எழுந்து வரும், அதிகமான வாக்குகள் வரும். அப்படி பார்க்கிற போது ஆறு ஏழு மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி தனக்கான கூட்டணியை இழந்து நிற்கிறத.
இல்ல, அவங்க கூட்டணியே இல்லைனாலும் நானூறு இடங்களில் வெற்றி பெறுவோம்னு ஒரு பத்தாண்டு காலம் ஆட்சி செய்துவிட்டு ஒரு கான்பிடண்டா சொல்றாங்கல்ல, ஒரு ஆன்டி இன்கம்பன்சிக்கான ஒரு அலை வந்து இன்னும் இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் தேதி வந்து தவறாக பரப்பப்படுகிறதுன்னு தான் சொன்னாங்களே தவிர தேர்தல் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு மாதத்துல தேர்தல் முழு வீச்சில் நடக்க போகிறதுக்கான எல்லாமே தொடங்கிருச்சு. அப்படி இருந்தாலும் இந்தியா முழுவதுமே ஒரு மௌனம் இருக்கு. எந்த இடத்துலயும் பெரிய ஆன்டி இன்கும்பன்சி வேவ் இருக்கிற மாதிரி, அதாவது மக்களுக்கு இன்னும் எளிமையா சொல்லணும்னா ஒரு அதிருப்தி இந்த அரசின் மீது அப்படிங்கிற எதிர்ப்பலை இருக்கிற மாதிரி தெரியலையே.
இல்லை, நீங்கள் சொல்றதுல நான் முரண்படுறேன். அதாவது காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி போகிற அந்த நியாய பயணங்களில் பார்த்தீர்கள் என்றால் வருகிற சாமானிய மக்கள், நான் சொல்லுவது அரசியல் தலைவர்களாக வந்து போகிறவர்கள் அல்லது சமூகத்தில் அக்கறை உள்ளவர்கள் வருவதை விட அந்த ஏழை எளிய சாமானிய மக்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த உணர்வு தான். ஒரு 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 தலைவரை பார்க்க வர்றவங்க யாரு, அவங்க தலைவரை எப்படி பார்க்குறாங்க? ஏன்னா இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தலைவரோடு இருக்கிறோம், எங்களுக்கு we are ten percent safe and secure, right? வடமாநிலத்தை பார்க்கிற போது, நீங்கள் சொல்லுகிற வடமாநிலங்களை பார்க்கிற போது ராகுல் காந்தி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருந்ததை விட இன்றைக்கு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு தலைவராக மட்டுமல்ல, கூட்டணி கட்சி தலைவர்களும் அவரை தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலேயே மெக்னானிமஸ் லீடர் என்கிற இடத்திற்கு அவர் வந்திருக்கிறார். எனவே எங்களுக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கிறது. அங்கே இருக்கிற இப்போ பிஜேபி மேலே எந்த இடத்துல அவங்களுக்கு ஆதரவால இருக்கு? எப்போ ஒரு பொது தேர்தல் வருகிற போது மக்கள் அமைதியாக இருக்கிறார்களோ அப்பொழுது தெளிவாக முடிவெடுத்துக் கொள்ளுங்கள், மக்கள் ஆளும் கட்சிக்கு எதிராக இருக்கிறார். அவங்க வெளியே காட்ட மாட்டாங்க. இது நடக்கிற வரைக்கும் நடக்கட்டும் என்பதில் அமைதியாக இருப்பார்கள். தேர்தல் வருகிற போது மிக தெளிவாக தூக்கி அடிப்பார்கள். எனக்கு தெரிந்து இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி எந்த மாநிலத்தில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு வரவேற்பு இருக்கு எனக்கு சொல்ல சொல்லுங்களேன். இந்த மாநிலத்தில் வந்து அவருக்கு கண்ண மூடுன ஆதரவு இருக்கு அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. ஒருவேளை இருக்கலாம், எங்கன்னா குஜராத்தில் இருக்கும்.
இல்ல, இனி நீங்க சொல்ற வாதத்தையே நான் கேள்வியாவே எழுப்புறேன். எந்த மாநிலத்தில் இருக்குன்னு ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பும் கேட்குறீங்க. ஆனா தேர்தல் ரிசல்ட் சமீபத்தில் நடந்து முடிந்த ஐந்து மாநில தேர்தல் உட்பட தேர்தல் ரிசல்ட் வேறையா தானே வருது.
உண்மை, நீங்க சொல்ற கருத்தை நான் ஏற்றுக்கிறேன், முழுசா ஏற்றுக்கிறேன். அதில் சில நேரங்களில் மக்களினுடைய உணர்வுகளை விட அந்த தேர்தல் உத்திகள் இருக்கிறது அல்லவா, அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ நீங்க சொல்றபடி ஒரு இடத்துக்கு வர்றேன். நீங்க சொல்றபடி பிரதமர் நரேந்திர மோடிக்கு மக்கள் ஆதரவு பேராதரவாக இருக்கிறது என்று சொன்னால் குறைந்தபட்சம் இந்த முப்பத்தி ஏழு சதவிகித ஆதரவு என்பது ஒரு நாற்பத்தைந்து ஆகியிருந்தால் சகோதரி சுகிதா வைக்கிற வாதத்தை நான் ஏற்றுக்கொள்வேன், உண்மை அப்படின்னு. இவ்வளவு செய்த பிறகும் இவ்வளவு தூரம் நாங்கள் தோல்விகளை சந்திக்கிறோம், ஆனாலும் அறுபத்தி மூன்று சதவிகித மக்கள் இன்றைக்கும் இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள். எனவே தேர்தல் நேரத்தில் யுத்திகள் வெல்லும், அதற்காக மக்கள் அவர்களை ஆதரித்து விட்டார்கள் என்று நாம் எடுத்துவிட முடியாது. இப்பொழுது நான் சொன்னேன் அல்லவா, சமாஜ்வாதி பார்ட்டியும் காங்கிரசும் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் உத்தரப்பிரதேசத்தில் சேர்ந்து நின்றிருந்தால் கதை வேறு. ஆனால் எங்களுக்குள் இருந்த பிரச்சனைகள், ரைட், தேசமா நாம் கட்சியா என்ற இடத்தில் அவரவர் தனியே நின்றது. இன்றைக்கு நாம் எல்லோரும் இணைந்து நிற்கவில்லை என்று சொன்னால் இந்தியாவையும் ஜனநாயகத்தையும் மதச்சார்பற்ற ஒரு இந்தியா என்கிற பெருமையும் நாம் இழந்து விடுவோம் என்கிற உணர்வு எல்லா தலைவர்களுக்கும் வந்த காரணத்தினால் உறுதியாக சொல்லுகிறேன், மக்கள் உணர்வு அதில் பிரதிபலிக்கும், வெற்றி உறுதியாகும்.
பேசுவோம்.